அடே மானங்கட்டவனே, நீ பொன்முடியா இல்லை பொம்பளை பொறுக்கியா? உனக்கு ponmudi என்பதற்கு பதிலாக பொம்பளை பொறுக்கின்னு வச்சிருக்கலாம். அதாவது ஒரு உடம்புல நாடி நரம்பு ரத்தம் செதை மொத்தத்திலே அவன்தான் இந்த மாதிரிலாம் பேசுவான். இது உனக்கு முழுக்க முழுக்க பொருந்தும். உனக்கு தாய் யாருன்னு தெரியாது, உனக்கு குழந்தைகள் யாருன்னு தெரியாது, உனக்கு வந்து சகோதரிகள் யாருன்னு தெரியாது. அனைவரின் கூடமும் துடிக்கும் ஒரு ஒரு ஆத்மா தான் உன்னுடைய ஆத்மா. ஏன்னா அந்த மாதிரி ஆத்மாக்கு தான் இந்த மாதிரிலாம் பேச தோணும். அதாவது இருபத்தி ஓராவது பக்கத்துக்கு நிரூபித்து விட்டாய். இந்த மாதிரி ஒருத்தன் பேசுறான்னு சொன்னா கண்டிப்பாக அவன் மிருகத்தை விட கேவலமானவன் தான் இருப்பான். இருபத்தி நான்கு மணி நேரம் ஊறி போன ஒருத்தனால மட்டும்தான் இப்படி பேச முடியும். சந்தேகமா இருக்கு, உன்னால எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள் இந்த மாநிலத்திலன்னு தெரியல. உன்னுடைய பதவியை வைத்து எத்தனை பெண்களை செஞ்சணும்னு தெரியல. ஏன்னா இப்படி நீ பேசுறேன்னு சொன்னா உனக்கு முழுக்க முழுக்கவே இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ ப்ரொஃபஸருக்கு படிச்சியா இல்லை படிச்சியான்னு தெரியல. நீ என்ன பாடம் எடுத்து படிச்சேன்னு ஒன்றும் புரியலை. அதே போல இப்படி இழிவா பேசுற நீ ஒரு கோவிலுக்குள்ள போறன்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை எப்படி பார்ப்ப? கண்டிப்பாக நீ தான் பார்ப்ப, அதை பக்தியா பார்க்க மாட்டேன். அதே போல கோவிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய சிலைகளை நீ எப்படி பார்ப்பன்னா பார்ப்ப. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ ஊறி போன ஒரு பயங்கரமான ஒரு இது உன் முகத்துல தெரியுது. நீ பேசும்போது அந்த உன்னுடைய முகத்துல அந்த அந்த வெறி அப்படியே தெரியுது. ஒரு சைவத்தை, ஒரு சைவம் என்பது எப்படிப்பட்ட ஒரு சொல், அந்த சைவத்தை கோடிக்கணக்கான பேர் பின்பற்றுகிறார்கள். வைணவம் என்பது எப்படிப்பட்ட ஒரு சொல், அந்த வைணவத்தை கோடிக்கணக்கான பேர் பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதை மனித உறுப்புக்கு ஒப்பாக பேசுகிற நீ கண்டிப்பாக அடே மானங்கட்டவனே, நீ பொன்முடியா இல்லை பொம்பளை பொறுக்கியா? உனக்கு ponmudi என்பதற்கு பதிலாக பொம்பளை பொறுக்கின்னு வச்சிருக்கலாம். அதாவது ஒரு உடம்புல நாடி நரம்பு ரத்தம் செதை மொத்தத்திலே அவன்தான் இந்த மாதிரிலாம் பேசுவான். இது உனக்கு முழுக்க முழுக்க பொருந்தும். உனக்கு தாய் யாருன்னு தெரியாது, உனக்கு குழந்தைகள் யாருன்னு தெரியாது, உனக்கு வந்து சகோதரிகள் யாருன்னு தெரியாது. அனைவரின் கூடமும் துடிக்கும் ஒரு ஒரு ஆத்மா தான் உன்னுடைய ஆத்மா. ஏன்னா அந்த மாதிரி ஆத்மாக்கு தான் இந்த மாதிரிலாம் பேச தோணும். அதாவது இருபத்தி ஓராவது பக்கத்துக்கு நிரூபித்து விட்டாய். இந்த மாதிரி ஒருத்தன் பேசுறான்னு சொன்னா கண்டிப்பாக அவன் மிருகத்தை விட கேவலமானவன் தான் இருப்பான். இருபத்தி நான்கு மணி நேரம் ஊறி போன ஒருத்தனால மட்டும்தான் இப்படி பேச முடியும். சந்தேகமா இருக்கு, உன்னால எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள் இந்த மாநிலத்திலன்னு தெரியல. உன்னுடைய பதவியை வைத்து எத்தனை பெண்களை செஞ்சணும்னு தெரியல. ஏன்னா இப்படி நீ பேசுறேன்னு சொன்னா உனக்கு முழுக்க முழுக்கவே இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ ப்ரொஃபஸருக்கு படிச்சியா இல்லை படிச்சியான்னு தெரியல. நீ என்ன பாடம் எடுத்து படிச்சேன்னு ஒன்றும் புரியலை. அதே போல இப்படி இழிவா பேசுற நீ ஒரு கோவிலுக்குள்ள போறன்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை எப்படி பார்ப்ப? கண்டிப்பாக நீ தான் பார்ப்ப, அதை பக்தியா பார்க்க மாட்டேன். அதே போல கோவிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய சிலைகளை நீ எப்படி பார்ப்பன்னா பார்ப்ப. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ ஊறி போன ஒரு பயங்கரமான ஒரு உன் முகத்துல தெரியுது. நீ பேசும்போது அந்த உன்னுடைய முகத்துல அந்த அந்த வெறி அப்படியே தெரியுது. ஒரு சைவத்தை, ஒரு சைவம் என்பது எப்படிப்பட்ட ஒரு சொல், அந்த சைவத்தை கோடிக்கணக்கான பேர் பின்பற்றுகிறார்கள். வைணவம் என்பது எப்படிப்பட்ட ஒரு சொல், அந்த வைணவத்தை கோடிக்கணக்கான பேர் பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதை மனித உறுப்புக்கு ஒப்பாக பேசுகிற நீ கண்டிப்பாக.